Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். Trump Modi விரைவில் நேரில் சந்திக்க வாய்ப்பு: அமெரிக்க உயரதிகாரி தகவல். பிரான்ஸ் முன்னாள் ஜனாதிபதிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை: பாரிஸ் நீதிமன்றத்தின் முடிவு. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தது இலங்கை: ஐநாவில் அநுர குமாரதிசாநாயக்க அறிவிப்பு. ஆப்கானிஸ்தானுக்கு திரும்பும் மில்லியன் கணக்கான புலம்பெயர் மக்களால் புதிய அச்சம். கட்டாய கருத்தடை: பகிரங்கமாக மன்னிப்பு கோரிய ஐரோப்பிய நாடொன்றின் பிரதமர். பிரேசிலில் டொயோட்டா கார் தொழிற்சாலையை சூறையாடிய புயல்: உற்பத்தி பாதிப்பு. இன்று பாகிஸ்தான் பிரதமரை சந்திக்கும் அமெரிக்க அதிபர் டிரம்ப் - இந்தியாவுக்கு சிக்கலா? உணவகங்களுக்கு செல்வதனை தவிர்க்கும் கனேடியர்கள். எலான் மஸ்க்கின் தந்தை மீது பாலியல் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். எலான் மஸ்கின் தந்தை எரால் மஸ்க் ஐந்து சிறுவர்கள் மற்றும் வளர்ப்பு பிள்ளைகள் சிலர் மீது பாலியல் துன்புறுத்தல் மேற்கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை எரால் மஸ்க் மறுத்ததுடன் அவை முட்டாள்தனமானவை, ஆதாரமற்றவை, போலி என்று தெரிவித்திருக்கின்றார். பிரேசில் நாட்டின் சாவோ பாவ்லோ மாகாணத்தின் சொரகாபா நகரில் ஜப்பான் நாட்டின் டொயோட்டா ரக கார் உற்பத்தி ஆலை காணப்படுகின்றது. இந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமையும் நேற்றும் புயல் பாதிப்புகளால் கனமழை பெய்து பலத்த காற்றும் வீசியிருக்கிறது. இதனால் ஆலையை புயல் சூறையாடி விட்டு சென்றிருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாக கார் உற்பத்தி பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் போர்ட்டோ பெலிச்சி என்ற ஆலை உள்பட இரண்டு ஆலைகளில் கார் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆலையின் கிடங்கு பகுதியிலுள்ள மேற்கூரை புயல் வீசியதில் பீய்த்து கொண்டு போய்விட்டது. இது பற்றிய புகைப்படங்களும் வெளிவந்து காணப்படுகின்றன. புயல் பாதிப்பால் முப்பது தொழிலாளர்கள் காயமடைந்துள்ளதாகவும் அது பற்றிய அறிக்கை ஒன்றும் தெரிவித்திருக்கின்றது. வருகிற அக்டோபர் பதினாறாம் தேதி யாரிஸ் கிராஸ் என்ற புதுவகை கார் மாதிரியை உள்ளூரில் அறிமுகப்படுத்த டொயோட்டா நிர்வாகம் சார்பில் திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த திட்டம் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை காரணம் காட்டி அமெரிக்கா இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ளது. ஒருபுறம் இந்தியாவுடன் வர்த்தக போரில் ஈடுபட்டுள்ள அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு நட்புக்கரம் நீட்டி வருகிறது. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடுமையான வரிகள் விதிக்கப்படும் நேரத்தில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அமெரிக்காவில் இன்று ட்ரம்பை சந்தித்து பேசவுள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஐநா பொதுசபை கூட்டத்தின் போது ட்ரம்ப் மற்றும் முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகளின் தலைவர்களுக்கு இடையே நடைபெற்ற சந்திப்பிலும் ஷெரீப் கலந்து கொண்டிருக்கின்றார். முன்னதாக பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீர் இந்த ஆண்டு இரண்டு முறை அமெரிக்காவுக்கு சென்று அரசின் உயர்மட்ட தலைவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். இதற்கிடையில் இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நிறுத்தியதற்காக ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று பாகிஸ்தான் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் முன்னாள் ஜனாதிபதிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியான நிக்கோலஸ் சார்கோசிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரை பிரான்ஸ் ஜனாதிபதியாக பதவி வகித்தவர் நிக்கோலஸ் சார்கோசி. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சார்கோசி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட போது தேர்தல் பிரச்சார செலவுகளுக்காக லிபியா நாட்டின் சர்வாதிகாரியான முஅம்மர் அல் கடாவி சார்கோசிக்கு பல மில்லியன் யூரோக்கள் பணம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் சார்கோசி வழக்கில் அவர் மீதான சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டு மட்டும் உண்மை என நீதிமன்றம் முடிவு செய்திருக்கின்றது. ஊழல், தேர்தல் பிரச்சாரத்துக்கு சட்டவிரோதமாக பணம் பெற்றது முதலான மற்ற குற்றச்சாட்டுகளிலிருந்து சார்கோசியை விடுவித்திருக்கின்றது நீதிமன்றம். அதுவும் சட்டவிரோதமாக பெறப்பட்ட பணத்தால் சார்கோசி பயனடைந்தார் என்பதற்கு போதுமான ஆதாரம் இல்லை என்றும் நீதிமன்றம் கூறிவிட்டது. இந்த வழக்கில் சற்று முன் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. சார்கோசிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக பிரான்ஸ் ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதாக இலங்கை அறிவித்திருக்கின்றது. பாலஸ்தீனம் என்ற தனி அரசுக்கான உரிமையை அங்கீகரிப்பதாக இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுசபை அமர்வில் உரையாற்றிய இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த முடிவை அறிவித்திருக்கின்றார். அதில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன மக்களின் நியாயமான பாதுகாப்பு மற்றும் மனிதாபிமான தேவைகளை அங்கீகரிப்பது அவசியம் என்றும் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு எல்லை வரையறையை அடிப்படையாக கொண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானங்களின்படி ஒரு நியாயமான மற்றும் நீடித்த தீர்வுக்காக நாம் ஒன்றுபட வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். தொடர்ந்து பேசிய அனுர, உலகம் முழுவதும் நடைபெறும் அர்த்தமற்ற போரில் மில்லியன் கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய முக்கியமான நேரத்தை அடைந்துவிட்டோம். நீங்கள் எந்த நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் அனைத்து போரையும் நிராகரிக்க என்னுடன் சேருவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன் எனவும் அனுரகுமார திசாநாயக்க பேசியிருக்கின்றார். அத்துடன் உலகிலுள்ள எந்த ஒரு நாடும் போரை விரும்பவில்லை. போர் எங்கு நடந்தாலும் அது ஒரு சோகம். இப்போது கூட அந்த சோகத்தின் வலி உலகம் முழுவதும் உணரப்படுகிறது என்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். இந்திய பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியதால் இந்தியாவுக்கு எதிராக இந்த வரி விதிப்பு நடவடிக்கையை எடுத்திருக்கின்றார். இதனால் இந்தியா அமெரிக்கா இடையே உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து ரஷ்யா சீனாவுடன் வர்த்தகத்தை அதிகரிக்க இந்தியா முடிவு செய்ததால் அமெரிக்கா பணிந்திருக்கின்றது.
இந்தியா மற்றும் பிரதமர் மோடியை விமர்சித்து வந்த ட்ரம்ப் தனது முடிவை மாற்றிக்கொண்டிருக்கின்றார். மோடி எனக்கு எப்போதும் நண்பர்தான் என்று இப்போது குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். இதனால் இந்தியா அமெரிக்கா இடையே மீண்டும் வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கின்றது. இந்த நிலையில் மோடி ட்ரம்ப் விரைவில் சந்தித்து பேசுவார்கள் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் குறிப்பிடுகையில், அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் இந்திய பிரதமர் மோடியும் வரும் நாட்களில் சந்திக்க வாய்ப்பிருக்கின்றது. இந்தியா மீது ட்ரம்ப் சில அதிருப்திகளை பகிரங்கமாக வெளிப்படுத்தி இருந்தாலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் நேர்மறையான பாதையில் செல்கின்றன. இரு தலைவர்களும் சந்திப்பதை நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீர்கள். அவர்கள் மிகவும் நேர்மறையான கருத்தை கொண்டிருக்கின்றனர். இரு தரப்பினரும் தங்கள் ஒத்துழைப்பை பேணுவதற்கும் விரிவுபடுத்துவதற்கும் உறுதி பூண்டுள்ளனர். குவாட் உச்சி மாநாட்டுக்கான திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இது இந்த ஆண்டு இறுதியில் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் வாழ்க்கை செலவு அதிகரித்ததால் பெரும்பாலானோர் உணவகங்களில் சாப்பிடுவதை குறைத்து வீட்டிலேயே உணவருந்தும் நிலை அதிகரித்துள்ளதாக புதிய அறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது. ரெஸ்டாரண்ட் கனடா நிறுவனம் வெளியிட்ட அண்மைய அறிக்கையின்படி கனேடியர்களில் எழுபத்தி ஐந்து சதவீதம் பேர் உணவகங்களுக்கு செல்வதை குறைத்திருக்கின்றனர். குறிப்பாக பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கு வயதுக்குட்பட்ட இளைஞர்களில் எண்பத்தி ஒரு சதவீதம் பேர் உணவக செலவுகளை குறைத்து வீட்டில் உண்பதையே விரும்புகின்றனர். கடந்த ஆண்டை விட சில முன்னேற்றங்கள் இருந்தாலும் வாழ்க்கை செலவு நெருக்கடி தொடர்ந்து நிலவுகின்றது. அதேவேளை உணவகங்களின் செயல்பாடு செலவுகள் உயர்வதால் அவர்களின் லாப விகிதமும் பாதிக்கப்படுகிறது என ரெஸ்டாரண்ட் கனடா நிறுவனத்தின் தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி கெல்லி ஹிக்கின்சன் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒருவரின் வருடாந்திர சராசரி செலவு முழுமையான சேவை உணவகங்களில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து டாலராக இருந்ததுடன் விரைவு உணவகங்களில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது டாலராக காணப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவ்வாண்டு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. தற்பொழுது கனேடியர்கள் விரைவு உணவகங்களில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து டாலர்களை செலவிட முழுமையான சேவை உணவகங்களில் ஆயிரத்தி முப்பத்தி ஐந்து டாலர்களை மட்டுமே செலவிடுகின்றனர். மேலும் அறுபத்தி ஐந்து வீதமான கனேடியர்கள் மாதத்திற்கு குறைந்தது ஒரு முறை வழக்கமான பிரதான வேளை உணவுக்கு பதிலாக சிற்றுண்டியை எடுத்துக்கொள்கிறார்கள் என ஆய்வு மூலம் தெரிய வந்திருக்கின்றது. கிரீன்லாந்தில் பல தசாப்தங்களாக நடந்த தன்னிச்சையான பிறப்பு கட்டுப்பாடு பிரச்சாரத்தால் பாதிக்கப்பட்ட பெண்களிடம் டென்மார்க் பிரதமர் நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார். குறித்த சம்பவம் தீவுவாசிகளுக்கு ஆழமான வடுக்களை ஏற்படுத்தியுள்ளதுடன் டென்மார்க்குடனான உறவுகளில் விரிசலையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு இடையில் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு அவர்களின் அறிவு அல்லது ஒப்புதல் இல்லாமல் கருத்தடை சாதனங்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் கிரீன்லாந்தின் தலைநகர் நூக்கில் நடந்த ஒரு விழாவில் பேசிய பிரதமர், இருண்ட காலத்தை மறக்க துணிந்தாலே தவிர நம்மில் பலர் விரும்பும் சமமான மற்றும் சரியான உறவை நாம் அடைய முடியும் என்று நான் நம்பவில்லை என குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் நெருக்கடிக்கு மத்தியில் கிரீன்லாந்துடனான உறவுகளை சரி செய்ய டென்மார்க் முன்னெடுத்து வரும் முயற்சிகளில் இந்த விழா மற்றொரு படியாக பார்க்கப்படுகின்றது. பாதுகாப்பு காரணங்களை குறிப்பிட்டு கிரீன்லாந்தை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்படும் என ட்ரம்ப் கூறி வருகின்றார். பாதிக்கப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கோரிய பிரதமர், இன்று நான் கூறும் மன்னிப்பு கடந்த காலத்தை பற்றியது மட்டுமல்ல, அது நமது நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் பற்றியது, நமக்கு இடையே இருக்க வேண்டிய பரஸ்பர நம்பிக்கையை பற்றியது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மாதம் நடத்தப்பட்ட விசாரணையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டின் இறுதிக்குள் நான்காயிரத்தி எழுபது பெண்களுக்கு கருத்தடை சாதனங்கள் பொருத்தப்பட்டிருந்தன என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. ஏராளமான பெண்கள் கடுமையான வயிற்று வலியால் அவதிப்படுவதாகவும் பலருக்கு கருத்தடை சாதனம் அகற்றப்பட்ட பிறகும் கூட குழந்தைகள் பிறக்க முடியவில்லை என்றும் பெரும்பாலும் கடுமையான தொற்றுக்கள் காரணமாக அது நிகழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. பாகிஸ்தான் மற்றும் ஈரானிலிருந்து ஆப்கானிஸ்தான் திரும்பும் மில்லியன் கணக்கான புலம்பெயர் மக்களால் மீண்டும் I S அமைப்பு ஒருங்கிணையும் ஆபத்திருப்பதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் அச்சம் தெரிவித்திருக்கின்றன. ஜனவரி முதல் சுமார் இரண்டு புள்ளி ஆறு மில்லியன் ஆப்கான் மக்கள் திரும்பி வந்திருக்கின்றனர். இதில் பல தசாப்தங்களாக வெளிநாடுகளில் கழித்தவர்கள் அல்லது முதல் முறையாக ஆப்கானிஸ்தானுக்கு திரும்புபவர்கள் என பலர் இடம்பெற்றிருக்கின்றனர். இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் செயல்படும் ஹொராசன் என்ற I S அமைப்பால் பலர் ஈர்க்கப்பட வாய்ப்புள்ளதாக பாதுகாப்பு நிபுணர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். தலிபான்கள் தங்கள் கிளர்ச்சியில் வென்றதிலிருந்து ஆப்கானிஸ்தானில் பாதுகாப்பு பெரிதும் மேம்பட்டிருக்கின்றது. இருப்பினும் கிழக்கு ஆப்கானிஸ்தானில் அதிகமாக வேரூன்றியுள்ள ஹொராசன் அமைப்பு அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தி தலிபான் ஆட்சிக்கு அந்த பிராந்தியத்துக்கும் அச்சுறுத்தலாக காணப்பட்டு வருகிறது. ஐநா மன்றம் ஜூலை மாதம் விடுத்துள்ள எச்சரிக்கையில் ஹொராசன் உள்ளிட்ட அமைப்புகளால் மத்திய ஆசிய மற்றும் பிற நாடுகளின் பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தல் ஏற்படும் என தெரிவித்திருக்கின்றது. இரண்டாயிரம் வீரர்களுடன் செயல்படும் ஹொராசன் அமைப்பு கடந்த சில ஆண்டுகளில் ரஷ்யா, ஈரான் மற்றும் பாகிஸ்தானில் கொடிய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. ஆனால் ஆப்கானிஸ்தானில் எந்த அமைப்புகளும் செயல்படவில்லை என்றே தலிபான் அரசாங்கம் தொடர்ந்து கூறி வருகிறது. உலக வங்கியின் கூற்றுப்படி ஆப்கானிஸ்தானின் நாற்பத்தி எட்டு மில்லியன் மக்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கின்றனர். மேலும் பதினைந்து தொடக்கம் இருபத்தி ஒன்பது வயதுடையவர்களில் கிட்டத்தட்ட கால் பகுதியினர் வேலையில்லாமல் காணப்படுகின்றனர். இப்படியான மக்கள் ஹொராசன் உள்ளிட்ட அமைப்புகளால் ஈர்க்கப்பட வாய்ப்புகள் காணப்படுகிறது.
ரஷ்யா வெளியிட்டுள்ள தரவுகளின் அடிப்படையில் ஆப்கானிஸ்தானில் இருபது வெவ்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த சுமார் இருபத்தி மூவாயிரம் போராளிகள் காணப்படுகின்றனர். ஆனால் ரஷ்யா மட்டுமே தாலிபான் அரசாங்கத்தை அங்கீகரித்த ஒரே ஒரு நாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது.